வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது மருத்துவ பகுதியும் கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள் பழம் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கும் அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா மாதுளம் பழத்தின் தோலுடைய மகிமை மிக அற்புதமான தோற்பு குணம் கொண்டது ஆனால் பார்த்திங்கனாக்கா எல்லா வகையான வியாதிகளையும் அசால்ட்டாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு மருந்து கர்ப்பபைக்கும் சரி இரத்தத்தை அளவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு உண்டு மாதுளம் பழம் சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும் ஜூஸ் குடித்தாலே நல்ல ரத்தம் வேறும் ஆனால் தோலுக்கும் மிக அற்புதமான குணம் உண்டு இரத்த நாளங்களை உற்பத்தி செய்ய செய்யும் இரத்தத்தில் இருக்கும் சோவை அதாவது நீங்கள் சொல்கிறீங்க நிறையா நிறைய பிரச்சனை உள்ள இன்னும் பெண்களுக்குள்ள பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா சோவை இந்த சோவை வந்து பார்த்தீங்கனாலாம் வச்சுக்கோங்க அப்பா சோவை பிடிச்ச மாதிரி இருக்காங்க முகம் வெளி இருக்குது சில பேருக்கு நம்ம கலராகிட்டு வந்துட்டு இருக்கோங்கிற மாதிரி நினப்பு இருக்கும் அதாவது நார்மலாக இருந்து கொஞ்சம் என்னக்கா என்னப்பா கொஞ்சம் ந இருக்க எதுவும் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு சந்தோஷம் நம்ம வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கும் போல் இருக்குன்னு இல்லை சோவை அது சோம்பலை தரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்டை இம்பியூரிட்டி பண்ணி கொடுக்கும் இது அப்படியே என்னாகும் எல்லா உறுப்புகளையுமே சிங்க் பண்ணும் அப்போ தான் நிறங்கிக்கிட்டு வருவாங்க நல்ல தோல் செவந்து வருதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அங்கே ஒல்லியாகிட்டு வந்துட்டு இருப்பாங்க இதனால் இரத்த சோகை பாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் உருக்கி நோய் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இரத்த சோகையினால் வரக்கூடிய கர்ப்பபை சுருக்கம் நனி நாளங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்க் ஆகிரும் ஸோ இது எதனால் இப்படி ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே பியூர் பிளட்டு தான் ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த மாதுளை ஓடுக்கு இருக்குது இப்போ மாதுளை ஓடு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு தங்கத்திற்கு எண்ணியானது அதாவது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தங்க கலசம் மாதிரியே இருக்கும் அந்த பழத்தை அப்படி பார்த்திங்கன்னா அந்த பூவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பழத்தையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அதை சரியான விதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையும் அழகாக இருக்கும் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ மாதுளை ஓடு இப்போ கிடைக்கிறதெல்லாம் ஹைப்ரிட் தான் கிடைக்கிது வேறு வழி கிடையாது ஆனால் நாட்டு மாதுளை கிடைச்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப நல்லது கிராமப்புறங்களில் கிடைக்கும் வீட்டிலே வச்சுருப்பாங்க ஸோ அந்த மாதுளம்பழத்தில் வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பர் அந்த ஓடுகளை வந்து பார்த்திங்கன்னா நிழலாக காய வச்சிடும் வெயிலில் காய வைக்காமல் நிழல் அதாவது வெயில் பாதி நிழல் பாதி காய வைப்பாங்க அது நிழல் காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பக்குவத்தில் காய வச்சு அதை அரைச்சி பொடியாக்கி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பால்லையும் எடுக்கலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது இல்லை எனக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது அதனாலனாக்கா நீங்கள் வந்து பால்லையும் எடுத்துக்கலாம் வெறும் தண்ணியில் கூட எடுத்துக்கலாம் ஸோ மற்ற ஜூஸ் நீங்கள் வந்து மாதுளை பழத்தோட ஜூஸோட இதையும் சேர்த்துக்கலாம் தப்பு கிடையாது ஆக வேறு எந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டாலும் இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு வாங்க உங்களுடைய உடல் உடலாக இருக்கும் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும் மூளையின் திறன் அதான் சொல்லுவாங்க இந்த மூளையோடைய திறனை அதிகப்படுத்தும் ஒரு சுகர் பேஷண்ட்டோ இல்லை வயசான காலங்களுக்கோ பார்த்திங்கனாக்கா ஞாபக மருதி வரும் எல்லாத்துக்குமே இந்த ஞாபக மருதியை அடியோடு சரி செய்யக்கூடிய விஷயம் இந்த மாதுளை ஓட்டுக்கு இருக்குது ஸோ ஒவ்வொரு பழத்தோட ஓட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு அதுமாரி மாதுளை ஓட்டுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம தலை ஓடு இருக்கலையா ஸ்கல் இந்த ஸ்கல்லுக்குள்ளே ஒரு கல் இருக்கும் அந்த கல்லை பவர் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு அதான் பார்த்திங்கனாக்கா இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இம்யூன் சிஸ்டத்தையே சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த மாதுளை ஓட்டுக்கு இருக்குது அதான் தங்க ஓடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் இப்போ நம்ம மாதுளை ஓடுன்னு சொல்கிறோம் இல்லையா இப்போ வந்து அந்த காலத்துலலாம் மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து எல்லாருமே இந்த பவுடர்லாம் அரைச்சிட்டு இருப்பாங்க இல்லை அந்த தங்க ஓட்டை எடுத்துருவாடா அப்படிம்பாங்க வைத்தியர்கள் இப்போ புரியுதா தங்கத்திற்கு இணையான ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா மாதுளையில் ஓட்டில் இருக்குது ஸோ அதனால்தான் தங்க ஓடையாகவே கருதப்பட்டது தங்க பஷ்பத்துக்கு இணையாக கருதப்பட்டது ஆக ஆயில் காலத்தை நீடிப்பதற்கு எனக்கு எந்த வியாதியுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க டெய்லி ஒரு ஒரு சிட்டிகை இல்லைனா வாரத்துக்கு ஒரு சிட்டிகை இல்லைனா ஒரு டீஸ்பூன் வாரத்துக்கு எடுக்கிறதுச்சின்னா ஒரு டீஸ்பூன் டெய்லி எடுக்கிறதுனால் ஒரு ரெண்டு சிட்டிகை வாயில போட்டு தண்ணி குடிச்சிட்டே வாங்க அவ்வளோ அற்புதமான ஒன்று மாதுளை ஓடு அந்த மாதுளை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை அதை பஸ்பம் பண்ணி அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க நம்ம பஸ்பம்லாம் பண்ண தேவையில்லை காய வச்சு போடுறாலே எடுத்தாலே போதுமான விஷயம் நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை இதயத்திற்கு அவ்வளோ ஒரு சூப்பர் இருதயத்துக்கு பார்த்திங்கனாக்கா அந்த உள்ளே உள்ள வால்வு சரியில்லை அப்படிப்பாங்க இருதய வாழ்வு வந்து கெட்டு போயிருக்கு அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை இல்லை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அறையும் வந்து க்ளோஸ் ஆகி விரியும் பார்த்திங்களா அதில் அந்த தசை நாடுகளுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படிங்கிறவங்களாம் இதை எடுத்துக்கலாம் அதனால் தான் மாதுளை ஜூஸ் வந்து பல வகையில் அந்த காலத்தில் முழுசாகவே போட்டு இடித்து சாரிச்சு கொடுப்பாங்க இப்போ நம்ம கடைக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூஸ் எடுத்து குடிப்போம் நம்ம என்ன பண்ணுவாங்க அந்த சுலையை சுளையை மட்டும் எடுத்து ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க ஓட அப்படியே தூக்கி போட்டுருவாங்க ஆனால் அந்த காலத்தில் உரலில் போட்டு இடித்து அதாவது நான் தோலோடு போட்டு இடித்து கஷாயம் மாதிரி கொடுத்துருக்காங்க அது வந்து பார்த்திங்கன்னா நாள் பட்டு உதிரை இருக்குது பார்த்திங்களா லேடிஸ்க்கு அதாவது பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு வந்து இது ஒரு ரெண்டு வேலையில் அழகாக அந்த கர்ப்ப பையில் இருக்கக்கூடிய அந்த அசடுகளையும் கடைசுகளையும் எல்லாத்தையும் வெளியில் தள்ளக்கூடிய சக்தி இந்த மாதுளை இடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருக்குது அதாவது நாட்டு பழத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்கும் ரெண்டு மூணு பழத்தை போட்டு நல்லா இடித்து அதை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா புளிஞ்சு சாறு எடுத்து அப்படியே கொடுத்துருவாங்க அந்த ஓட்டோட சாரோடு அந்த பழத்தோட சாரோடு அது வந்து நிற்கும் ஸோ எப்போ ஏற்பட்ட ஒரு மகா மருத்துவ மருந்தாக நம்மளுடைய பக்கத்துலேயே இருந்துருக்கு ஸோ இப்போ காலகட்டங்களில் மாதுளை ஓடை எடுத்து காய வச்சு பதப்படுத்தி பக்குவப்படுத்தி டெய்லி வசதிக்கு நார்மலாக இருக்கிறவங்க எடுத்துருந்தால் ஆயில் நீடிக்கும் வாரம் ஒரு முறை எடுத்தாலே போதுமான விஷயந்தான் ஸோ ஒவ்வொரு வாரமும் இதை எடுத்துகிட்டே வரலாம் கிரானிக்காக எனக்கு இறுதிய பிரச்சனை இருக்குது கர்ப்பய் பிரச்சனை இருக்குது லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே எடுக்கலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும் வந்து பெண்களுக்கு பொருந்தும் ஆக கர்ப்பபை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிரானிக்காக இருக்குது இல்லை வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸ் பல்கி அப்படிம்பாங்க அதாவது பல்கி யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம என்ன பண்ணுறோம் அதுக்கு இந்த மருந்து எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம் அழகாகவே பார்த்திங்கனாக்கா கர்ப்பபை கர்ப்பபையாக தங்கமாக அது அழகான ஒரு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய சக்தி வரைக்கும் இந்த மாதுளை ஓடு செய்து கொடுக்கும் இந்த மாதுளை ஓடு பவுடரோடு நம்ம வேறு என்னென்ன சேர்க்கலாம் காம்பினேஷன்னாக்கா ஆவாரம் ஆவாரம்பூ ரெண்டு ஆவாரம்பூ ஒரு நூறு கிராம் மாதுளை ஒரு நூறு கிராம் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படி எடுத்து பாருங்கள் ரத்த சுற்றி அதே மாதிரி கர்ப்பபைக்கும் அதே பிரச்சனை இருக்கிறது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்கும் ரத்தத்தை அதிகமாக ஊற வைக்கும் உடம்பு உடம்பாக வைக்கும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அழகாக மெயின்டைன் ஆகி பேலன்ஸ் ஆகும் ஸோ மாதுளை ஓட்டிற்கு இவ்வளோ சக்தி இருக்கிறது மகத்துவம் இருக்கிறது இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வந்தோம்னு கேட்டிங்கன்னா உடல் உடலாக இருக்கும் பொன்போல் மின்னும் ஸ்கின்லெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஏஜ் ஆகாது அதனால் தான் இதை காயக்கெழ்போம் அப்படின்னு சொன்னேன் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்